இந்தியாவிற்கு ஒலிம்பிக் போட்டிகளில் தங்கப்பதக்கத்தை பெற்றுத் தருவார் என்று எண்ணியவர் கடைசியில் வெண்கலப் பதக்கத்திற்கு கூட வழி இல்லாமல் போய்விட்டது மிகவும் ஆழ்ந்த வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் 2024 ஒலிம்பிக் போட்டி இறுதிக்கட்டத்தை நெருங்கி வருகிறது. இதுவரையில் இந்தியா 3 வெண்கலப் பதக்கத்தை கைப்பற்றியிருந்த நிலையில் மல்யுத்த போட்டியில் இந்தியாவிற்கு தங்கம் கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மகளிருக்கான மல்யுத்தம் 50 கிலோ எடை பிரிவில் இந்திய வீராங்கனை இறுதிப் போட்டி வரை வந்த பின்பு திடீரென்று கூடுதல் எடை இருப்பதன் காரணமாக இறுதிப் போட்டியிலிருந்து ஒலிம்பிக் விதிகளின்படி தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். நேற்று மகளிருக்கான 50 கிலோ எடை பிரிவில் மல்யுத்த போட்டி நடைபெற்றது. இதில் எலிமினேஷன் சுற்றுப் போட்டியில் ஜப்பான் வீராங்கனையை எதிர்த்து போட்டியிட்ட இந்தியாவின் வினேஷ் போகத் ஜப்பான் வீராங்கனையை வீழ்த்தி காலிறுதிப் போட்டிற்கு தயாரானார். காலிறுதிப் போட்டியில் உள்ள உக்ரைன் நாட்டை சேர்ந்த ஒக்சானா விவாக்கை எதிர்கொண்டு 3-2 என்ற கணக்கில் போகத் வெற்றி பெற்றார். இதைத் தொடர்ந்து நேற்று இரவு அரையிறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் கியூபா நாட்டைச் சேர்ந்த குஸ்மான் லோப்ஸை எதிர்கொண்டார். கடைசி வரை ஒரு புள்ளி கூட எடுக்க முடியாத அளவில் வினேஷ் போகத்தை 5-0 என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு வினேஷ் போகத் தேர்வானார். இந்த நிலையில்தான் இந்தியாவிற்கு தங்கம் அல்லது வெள்ளி நிச்சயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 50 கிலோ கூடுதலான உடல் எடை இருந்ததன் காரணமாக வினேஷ் போகத் இறுதிப் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மல்யுத்த வீராங்கனையான வினேஷ் போகத் கூடுதலான தனது உடல் எடையை குறைப்பதற்கு முடிவெட்டுதல் முதல் இரத்தத்தை வெளியேற்றியும் உணவு உண்ணாமலும் எந்த பலனும் இல்லாமல் போய்விட்டது. இரவு முழுவதும் உடற்பயிற்சி செய்தும் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று தெரிகிறது. பாரீஸ் ஒலிம்பிக் போட்டியில் மல்யுத்த இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற வினேஷ் போகத் கூடுதல் எடை காரணமாக இறுதிப் போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டார். இந்தியா முழுக்க போகத்திற்கு ஆதரவாக பலர் கூறியிருக்கிறார்கள். ஆதரவு குவிந்து வருகிறது. எப்படியும் இறுதிப் போட்டியில் விளையாடி இந்தியாவிற்கு பதக்கம் வென்று கொடுக்க வேண்டும் என்பதற்காக கூடுதலான தனது உடல் எடையை குறைக்க வினேஷ் போகத் கடுமையான பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். ஆனால் 100 கிராம் எடை அதிகமாக இருந்ததால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். அதை குறைத்து விட அவகாசம் கேட்டபொழுதும் சர்வதேச ஒலிம்பிக் சங்கம் அதற்கு அனுமதி தர மறுத்துவிட்டது. வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து இந்திய ஒலிம்பிக் சங்கம் மேல்முறையீடு பலமுறை செய்தும் எதுவும் பலன் அளிக்கவில்லை. ஒலிம்பிக் விதிகளின்படி எடையிடல் சோதனையில் தோல்வியடையப்பட்டு UWW விதிகள்படி ஒரு தடகள வீரன் எடையில் ஒன்றாவது அல்லது இரண்டாவது எடையில் அவர் தோல்வியடைந்தால், எடை அதிகமாக இருந்தால் அவர் போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டு கடைசியாக தரப்படுத்தப்பட்டு விடுவார் என்று உள்ளது. ஆனால் வினேஷ் போகத் தனது உடல் எடையை குறைப்பதற்காக முடிவெட்டுதல், தனது உடல் இரத்தத்தை வெளியேற்றுதல் மற்றும் பல வழிகளில் முயற்சி செய்துவிட்டார். உடல் எடையை குறைக்க வினேஷ் போகத், அவரது பயிற்சியாளர் மற்றும் அவர் ஊழியர்கள் அனைவரும் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்து பயிற்சி செய்த நிலையில் கடைசியில் 100 கிராம் எடை அதிகமாக இருக்கிறது என்று தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். கடுமையான உடற்பயிற்சிகள் காரணமாக வினேஷ் போகத் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆக தங்கத்தை நோக்கி முன்னேறிய இந்தியா ஒரு 100 கிராம் எடை வித்தியாசத்தில் தனது தங்கத்தை இழந்துவிட்டது மிகப்பெரிய மாபெரும் இழப்பாக இருக்கிறது. ஆனால் வினேஷ் போகத் அதுவரை தகுதியாக இருந்து 100 கிராம் எடை எவ்வாறு கூடியது என்று தெரியாமல் 100 கிராம் மட்டும்தானே என்று ஒலிம்பிக் நடத்துபவர்களும் விட்டுவிடாமல் ஏதோ பழி வாங்குவது போல் கடைசி நேரத்தில் அவரை பழிவாங்கி விட்டார்கள். இதைத்தான் ட்விட்டரில் வினேஷ் போகத் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற போது ட்வீட் செய்யாத பிரதமர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டவுடன் ட்வீட் செய்திருக்கிறார். இந்திய ஒலிம்பிக் சங்கம் பாரிஸுக்கு எதற்காக சென்றிருக்கிறது? சுற்றுலா சென்று விட்டிருக்கிறதா அல்லது அங்கு பாரிஸை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார்களா? பயிற்சியாளருக்கும் பிசியோதெரபிஸ்டுகளும் லட்சக்கணக்கில் சம்பளத்தை கொட்டி கொடுத்தும் இதை எவ்வாறு அவர்கள் கவனிக்காமல் விட்டார்கள்? இந்த தவறுகளுக்கு யார் பொறுப்பு என்று பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மன் குறிப்பிட்டிருக்கிறார்.